ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெங்களூர் மாநகரம் சாந்தி நகரில் வசிக்கும் இந்த பாப்பாவுடைய பெயர், உங்கள் பேர் என்னம்மா?
யசஸ்வினி.
ஆ, யசஸ்வினி.
யசஸ்வினி.
உங்களுக்கு வள்ளலார்னா யாருன்னு தெரியுமா? வடலூர் தெரியுமா?
ம்ஹும்.
வள்ளலார் யாருன்னு தெரியாது. ஆனால் இந்த படம் வரைகிறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசில் வந்தது?
ஹரிஷன சொன்னாங்க.
ஹரிஷ் அண்ணானா யார்?
இதோ தர்காரி கடையில் இருக்கிறாரு அண்ணா அப்படி சொல்ல.
ஹரிஷ் அண்ணானா யார்?
தற்காலி கடையில் இருக்காங்க.
தற்காரி கடைனா காய் கடையா? அவங்க காய் கடை வச்சுருக்காங்களா சாந்தி நகரில், பெங்களூரில்? அந்த காய் கடையில் வந்து இந்த வள்ளலார் படத்தை நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ,
இதை படம் பார்த்துட்டு எத்தனை நாள் நீங்கள் ட்ரைனிங் எடுத்து இந்த படத்தை வரைஞ்சிங்க?
ஒரே நல்லவர்.
ஒரே நாளில் வள்ளலார் படம் வரைகிற அளவுக்கு உங்களுக்கு அந்த அறிவு எங்கேருந்து வந்தது?
தெரியல, வரையணும்னு தோணுச்சு வரைஞ்சேன்.
இதுக்கு பேர் இயற்கை அறிவுன்னு சொல்லுவாங்க. இயற்கை அறிவு, இயற்கை விளக்கம், இயற்கையான இறைவன் மேலே உள்ள அன்பு. இது வந்து ஜீவகாருண்யம் வந்து கருணை உள்ளம் இருந்தால் மட்டும்தான் வள்ளலார் அந்த உள்ளத்தில் பதிஞ்சு அவர் வந்து இந்த மாதிரி வரைய முடியும். இதுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மா செஞ்ச தவம், உங்கள் மூதாதையர் செஞ்ச தவம், நீங்கள் வந்து பல கோடி ஜென்மத்தில் கடவுளுடைய அருளை பெற்றதுனால தான் இந்த ஜென்மத்தில் வள்ளலார் படத்தை இவ்வளோ அருமையாக வரைய முடியுது. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு பூரண பேர் அருளாற்றல் தந்து எல்லா வளம் நலம் தந்து இந்த உலக உயிர்கள் வாழ்வதற்காக உங்களுக்கு பெருமான் அருள் புரிவார்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவருடைய திருவடியில் சாஷ்டாங்க தெண்டனிட்டு திருவிலங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவானுபவம் விளங்க, தெருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே, திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே, உருவிலங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க, உலகமெல்லாம் விளங்க அருளுதவு பெருந்தாயாம் மறுவிலங்கு குழல்வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. திருச்சிற்றம்பலம். உங்கள் அப்பா அம்மா பேர்?
பிரபு காயத்ரி.
பிரபு காயத்ரி. நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
அஞ்சாவது.
உங்கள் அப்பா என்ன வேலை செய்கிறாரு?
எங்கள் அப்பா மிஷின் செய்வாங்கல்ல, ஜல்லி மிஷின் வேலை.
ஆ, ஓகே, கார வேலை செய்கிறாரு. உங்கள் அம்மா?
வீட்டு வேலை.
ஓகே. உங்களுக்கு வந்து பெருமான் பேரருள் கொடுத்து இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய அறிவாளியாகவும் பெரிய பதவியிலையும் பேரருளும் கொடுத்து இந்த உலக உயிர்களெல்லாம் வாழ்வதற்காக உங்களுக்கு பெரிய நிறைய அருள் கொடுக்குவார். இது உண்மை. இது வள்ளல் பெருமானுடைய பேரருள். கல்வி நலம் செல்வம் காருண்யம் அன்பு ஒழுக்கம் புல்லரு மெய்ஞான அனுபூதி இவை எல்லாருக்கும் தரும் தெல்லுத்தமிழ் கோமான் சிதம்பரம் ராமலிங்கம் வள்ளல் திரு அருட்பாவால் வரும். ஒரு தாரம் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் சொல்லுங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
கன்னிப்பெருங்கருமை அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை
கன்னிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்தமை சிவமே.
பொல்லானுடைய குருவர் நெறியன பரவாதெனக்கு பருமை சிவமே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.